கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம ஒரு பகுதியை தியானிக்கலாம். இங்கிலாந்து நாட்டிலிருந்து நம் தேசத்திற்கு மிஷனரியாக வந்து அநேக ஊழிய பணிகளை அற்புதமாக தேவனுக்காக வைராக்கியமாக பல மொழிபெயர்ப்புகளிலே ஈடுபட்டு வேதத்தை பல மொழிபெயர்ப்புகளிலே மொழிபெயர்த்து தன் மனைவியையும் பிள்ளையையும் தியாகமாக அவர்களை இந்திய தேசத்திலே கோதுமை மணிகளாக தேவனுக்காக அவர்கள் இறந்த போதிலும் கூட இந்த தேவ மனிதர் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டி இந்தியாவிலே ஆற்றிய சமுதாய பணியும் மற்றும் தேவனுக்காக ஆற்றிய மொழிபெயர்ப்பு பணியும் மற்றும் தேவனுக்காக ஆற்றிய ஆத்தும ஆதாயத்தையும் இப்படி அவருடைய வாழ்நாட்களிலே பலவிதமான ஊழியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக செய்த தேவ மனிதர்தான் வில்லியம் கேரி. பிரியமானவர்களே, இந்த வில்லியம் கேரியுடைய அநேக காரியங்களை அநேக முறை நாம் படித்திருக்கிறோம், வரலாற்றை அறிந்திருக்கிறோம், நல்லது. ஆனால் இன்று நாம் எல்லா காரியத்தையும் தியானிக்கப் போவதில்லை. ஆனால் ஒரு காரியத்தை இன்றைய நாளிலே யாக்கோபு நான்காம் அதிகாரத்தோடு ஒப்பிட்டு பார்த்து இன்று நம்மை நாமே சோதித்து பார்க்கும்போது இந்த தியானத்திலிருந்து தேவ மனிதராகிய வில்லியம் கேரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் அநேக காரியங்கள் உண்டு. அதை நாம் பட்டியல் போட இப்போது நேரமில்லை. ஆனால் ஒரு காரியத்தை நான் தியானித்து பார்க்கும்போது கண்டிப்பாக பரிசுத்த ஆவியானவர் என்னிடம் அநேக கேள்விகளை எழுப்பினார். அவர் எனக்கு உணர்த்தினதை இன்றைய நாளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த தேவ மனிதராகிய வில்லியம் கேரி இந்தியாவிலே செய்த சமுதாய பணிக்காகவும் அவருடைய ஊழியத்தை கௌரவிக்க வண்ணமாகவும் ஒரு முறை ஒரு விழாவை அவருக்காக ஏற்பாடு செய்தார்கள். அப்போது அந்த விழாவிலே அந்த அவரை பாராட்டுகின்ற அந்த விழாவில் படித்தவர்கள், செல்வந்தர்கள் அநேகர் அந்த விழாவுக்கு அழைக்கப்பட்டார்கள். அவர்களும் அந்த விழாவிலே கலந்து கொண்டார்கள். அப்பொழுது கலந்து கொண்ட அந்த படித்தவர்கள், செல்வந்தர்கள் மத்தியிலும் நம்முடைய தேவ மனிதராகிய வில்லியம் கேரியும் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அநேகர் மேடையில் வில்லியம் கேரி இந்திய தேசத்திலே சமுதாயத்திற்கு அவர் செய்த மறுமலர்ச்சியை அற்புதமாக அவர் செய்த அநேக காரியங்களை சொல்லி மேடையிலே அவரை பாராட்டினார்கள். அப்படி மேடைக்கு சென்று தனக்கு அளிக்கப்பட்ட விருதை பரிசை வாங்குவதற்காக கேரி சென்றபோது அவர் எல்லாருக்கும் முன்பாக ஒரு காரியத்தை பதிவு செய்தார். பிரியமானவர்களே, உங்களுடைய புகழ்ச்சிகளுக்கெல்லாம் நான் தகுதியானவன் அல்ல, நான் ஒரு சாதாரண செருப்பு தைப்பவன் என்று கூறினார். இதிலிருந்து நாம் தியானத்தை தொடங்கலாம். உங்களுடைய புகழ்ச்சிகளுக்கு நான் தகுதியானவன் அல்ல. பாருங்க, இருபத்தி மூன்று மொழிகளுக்கு மேலாக மொழிபெயர்த்தவர், தன் மனைவி பிள்ளைகளை கர்த்தருக்காக கோதுமை மணிகளாக இந்தியாவிலே மடிவதற்கு அர்ப்பணித்தவர், கர்த்தருக்காக அநேக ஊழியங்களை செய்தவர். அவருடைய அச்சுக்கூடங்கள் தீயிலே எரிக்கப்பட்டு போது கூட சோர்ந்து போய் விடாதபடி கர்த்தருக்காக வைராக்கியமாக தொடர்ந்து செயலாற்றின ஒரு தேவ மனிதர். ஆனால் இவ்வளவும் செய்த இந்த தேவ மனிதர் தான் சொல்லுகிறார், உங்களுடைய புகழ்ச்சிகளுக்கு. அவர் செய்த சமுதாயத்தினுள்ள முக்கியமான பணி என்னவென்றால் உடன்கட்டை ஏறுவது. அதாவது கணவன் இறந்து விட்டால் மனைவியையும் கணவனோடு எரித்து விடுவார்கள். எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா? இதற்காக வில்லியம் கேரி போராடி தேவனுடைய கிருபையினாலே வெற்றி கண்டு சட்டத்தையே மாற்றும் அளவிற்கு இவர் சமுதாய பணியாற்றினார் என்றால் தேவனுடைய கிருபை அவருக்கு எவ்வளவாக இருந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது பிரியமானவர்களே. இதுதான் தேவ மனிதனுடைய வல்லமை. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் தேவ மனிதனுக்குள் இருந்து செயல்படும். ஒரு அரசாங்கத்தின் சட்டங்களை மாற்றி அமைக்கின்ற அளவுக்கும் சமுதாய மக்கள் மத்தியில் காணப்படுகின்ற அநீதியான காரியங்களையும் இந்த தேவ மனிதர் எதிர்த்து போராடி தேசத்திற்கே ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வந்தார் என்றால் இந்த மனிதரை பாராட்டாமல் இருக்க முடியாது. ஆனால் இவரை பாராட்டின படித்தவர்களும் செல்வந்தர்களும் மத்தியில சிலர் இவரை ஒரு வகையில் இப்படி அப்படி என்று சொன்னாலும் கூட, ஆனால் இந்த தேவ மனிதர் எதையும் காதில் வாங்கி கொள்ளாதபடி, இருதயத்திலே மேட்டிமை கொள்ளாதபடி இவர் சொன்ன ஒரு காரியம், உங்களுடைய புகழ்ச்சிகளுக்கெல்லாம் நான் தகுதியானவன் அல்ல. இது வெறுமளவு அவர் வாயில சொன்னதாக இல்லை பிரியமானவர்களே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் சொன்னதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவரை அடுத்த நிலைக்கு இன்னும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார் என்று சரித்திரம் சொல்லுகிறது. அப்ப சொல்றாரு, நான் ஒரு சாதாரண செருப்பு தைப்பவன் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, சாதாரண ஒரு செருப்பு தைக்கின்ற இந்த தேவ மனிதரைத்தான் தேவ வல்லமை அவருக்குள் இருந்து இந்தியாவிலே வல்லமையாக வெளிப்பட்டது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவருடைய தாழ்மையை இந்த இடத்திலே நான் நினைவுபடுத்த வேண்டியது அவசியம்.
ஆம், மிகவும் புகழ்பெற்ற தேவனுக்கு உண்மையாய் பாடுகளின் மத்தியிலும் ஊழியம் செய்த, அதாவது உலகம் அவரை புகழ்ந்து தள்ளுகிறது, படித்தவர்கள் புகழ்ந்து தள்ளுகிறார்கள், அநேக செல்வந்தர்கள் புகழ்ந்து தள்ளுகிறார்கள், அரசியல் தலைவர்கள் புகழ்ந்து தள்ளுகிறார்கள், மிஷினரி இயக்கம் அவரை புகழ்ந்து தள்ளுகிறது. ஆனால் இந்த புகழ்ச்சிக்கு அவர் இடம் கொடுக்காதபடி, அதுதான் உண்மை, பாடுகள் மத்தியில் உண்மையாய், அந்த உண்மையாய் என்ற வார்த்தையை நான் மறந்து போவோம், அந்த சரித்திரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையாய் பாடுகள் மத்தியில் ஊழியம் செய்த இந்த வில்லியம் கேரி அன்று தன்னை தாழ்த்தினால்தான் பிரியமானவர்களே இவ்வளவு உயர்வை அவர் பெற்றார். அது மாத்திரமல்ல, அவருடைய ஊழியத்தில் பெரிய ஒரு மறுமலர்ச்சி எழுப்புதலை பார்க்க முடிந்தது. அது இன்றும் நம்முடைய கிறிஸ்தவ ஊழியத்திலே நமக்கு அநேக பயன்களை தருகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைய நாட்களிலே இப்படிப்பட்ட அந்த தேவனுக்கு உண்மையாய் பாடுகள் மத்தியில வில்லியம் கேரியை பயன்படுத்தின அதே தேவ வல்லமை, பரிசுத்தாவியினுடைய வல்லமை நாம் மத்தியில் செயல்படாததற்கு காரணம் என்ன தெரியுமா? அதைத்தான் நம்ம யாக்கோபுல பார்க்க போகிறோம். முக்கியமான காரணம், இந்த புகழ்ச்சிக்கு நான் தகுதியில்லை. ஆனால் இன்று நாம் இப்படி சொல்லுகிறோமோ இல்லையோ, மறைமுகமாக அநேக விளம்பர புகழ்ச்சிகளை நாம் தேடி கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காகவே நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்? அதற்காகவே சபையில் பலவிதமான காரியங்களிலே நாம் ஊழிய வளர்ச்சியிலே முந்தி தள்ளாதபடி, சீஷத்துவத்தில் அநேகரை முந்தி தள்ளாதபடி, ஆத்தும ஆதாயத்திலே அநேகரை முந்தி தள்ளாதபடி, சபையினுடைய வளர்ச்சியிலே அநேக காரியங்களில் திட்டங்களும் செயல்களும் இல்லாதபடி நாம் மறைமுகமாக புகழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு மனம் திரும்ப வேண்டிய காலத்திற்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நம்மளுடைய காலத்தில் வில்லியம் கேரியினை தேவன் பயன்படுத்தினது போல வில்லியம் கேரியுடைய காலத்தில் வந்த எழுப்புதலும் மறுமலர்ச்சியும் இன்று நாம் மத்தியில் இல்லை என்றால் நாம் சோதித்து நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தருணத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே தேவன் தான், அதே பரிசுத்தாவியானவர் தான், அதே வல்லமை தான். ஆனால் அவரிடம் தேவன் கொடுத்த கிருபை இன்று பலவிதமாக அநேக தேவ மனிதர்களிடம் தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார், பலனை கொடுத்திருக்கிறார். சில இடங்கள் அங்கும் இங்குமாக அநேகர் இப்படிப்பட்ட தேவ மனிதர்களைப் போல செயல்படுகிறார்கள். நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் அதிகம் அதிகமாக இன்றைய நாட்களில் இப்படிப்பட்ட தேவ மனிதர்கள் காலங்களிலே செயல்பட்ட விதங்களும் அவர்கள் அர்ப்பணித்த அர்ப்பணிப்பும் அவர்கள் தாழ்த்தின அந்த தாழ்த்துதல் தாழ்மை இன்று நம்மிடத்தில் இல்லாத பட்சத்தில் சபையில் வளர்ச்சியை பார்க்க முடியாது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வளர்ச்சியை பார்க்க முடியாது, என்னுடைய குடும்பத்தில் வளர்ச்சியை பார்க்க முடியாது, என்னுடைய சபையில் வளர்ச்சியை பார்க்க முடியாது, என்னுடைய சமுதாயத்தில் வளர்ச்சியை பார்க்க முடியாது, அரசியலிலே மாற்றத்தை பார்க்க முடியாது. ஏனென்றால் இப்படிப்பட்ட, நல்லா பாருங்கள், ஏமி கார்மைக்கேல் அம்மையார், இந்த வில்லியம் கேரி, ஹட்சன் டெய்லர், அடுத்தது டேவிட் லிவிங்ஸ்டன், அநேக தேவ மனிதர்கள் சமுதாயத்தில் நடந்த அநீதிகளை போராடி சத்தியத்தின் அன்பை, அந்த அநீதிகளை போராடி சத்தியத்தின் அன்பை வெளிப்படுத்தி சட்டங்கள் மாற்றப்படும் அளவிற்கு, சமுதாயத்திலே மறுமலர்ச்சி கொண்டு வரும் அளவுக்கு, ஆத்தும ஆதாய பணியிலே மறுமலர்ச்சி கொண்டு வரும் அளவுக்கு அன்றைய நாட்களிலே இவர்கள் செயல்பட்டார்கள் என்றால் இன்று நம்மால் ஏன் அப்படியாக செயல்பட முடியவில்லை? காரணம் என்ன? ஒருவேளை சுயமா, இல்லை விளம்பரமா, இல்லை புகழா, இல்லை பயமா, இல்லை பாதுகாப்பு தேடி நாம் ஒரு வட்டத்திற்குள்ளே அமைந்து விட்டோமா, அமர்ந்து விட்டோமா, சொகுசாக இருந்து விட்டோமா, இல்லை பணத்தை மையமாய் வைத்து செய்து கொண்டிருக்கிறோமா, இல்லை எனக்கு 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 என்று என் ஸ்தாபனம் என் சபை என்று தனக்கென்று ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு தனக்கென்று ஒரு பத்து பேரை வைத்துக்கொண்டு நாம் சபையை நடத்தி கொண்டிருக்கிறோமா? ஆராய்ந்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. இந்த வில்லியம் கேரியுடைய சரித்திரத்தை நான் வாசிக்க வாசிக்க போது நம்முடைய நிலையை நாம் எண்ணி பார்த்தோமானால் தேவனுடைய பாதத்தை பிடித்து கதறி அழ வேண்டிய நேரம். ஏனென்றால் அவ்வளோ பெருமை நம்மகிட்ட இருக்குது. இந்த தேவ மனிதர் சொல்கிறார், நான் ஒரு சாதாரண செருப்பு தைப்பவன். ஐயோ, இதை எண்ணி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு என் பேருக்கு முன்னால் இதை போடலை. சில பாஸ்டர்கள் கோபித்துக் கொள்கிறார்கள். எனக்கு இப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள் ஆயத்தப்படுத்தவில்லை, கோபித்துக் கொள்கிறார்கள். எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்தால்தான் நான் வருவேன், இல்லை என்றால் வரமாட்டேன், கோபித்துக் கொள்கிறார்கள். என்னை முன்ன வைக்கவில்லை, கோபித்துக் கொள்கிறார்கள். எனக்கு ஒரு ஜெபத்தை கொடுக்கவில்லை, கோபித்துக் கொள்கிறார்கள். என்னை இப்படியாக நீங்கள் அழைக்கவில்லை, கோபித்துக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த தேவ மனிதர் சாதித்த காரியங்கள் எவ்வளவு! ஆனால் சொல்லுகிறார், நான் சாதாரண ஒரு செருப்பு தைப்பவன், உங்களுடைய புகழ்ச்சிக்கெல்லாம் நான் தகுதியானவன் அல்ல. ஆம் பிரியமானவர்களே, அதைத்தான் யோவான் ஸ்நானகனும் சொல்லுகிறார், அவர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும் என்று. இப்போ யோசிச்சு பாருங்க, தன்னை தாழ்த்தின இந்த வில்லியம் கேரி இவ்வளவு புகழ் அவரை தேடி வந்த போதிலும் அவர் ஒருபோதும் தன்னை மாற்றிக்கொள்ளவே இல்லை. அந்த புகழுக்கு அவர் வஞ்சிக்கப்பட்டு போகவே இல்லை. பிரியமானவர்களே, சாதாரண ஒரு தேவ ஊழியராக அவர் தன்னை தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணித்து ஊழியம் செய்தபடியால் தான் கடைசியாக அவர் முடிக்கும்போது முடிக்கிறார். பிரியமானவர்களே, அந்த வரிகளை நாம் மறந்து போக வேண்டாம்.
மறுபடியுமாக ஞாபகப்படுத்துகிறேன், வில்லியம் கேரியுடைய வாழ்க்கையினுடைய முடிவில் அவர் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? தயவு செய்து வில்லியம் கேரியை இறந்த பிறகு வில்லியம் கேரியை பற்றி பேசிக் கொண்டிருக்காதீர்கள். வில்லியம் கேரி பேசிய, வில்லியம் கேரி யாருக்காக ஊழியம் செய்தாரோ, யாருக்காக வைராக்கியம் பாராட்டினாரோ, யாருக்காக மனைவி பிள்ளைகளை அர்ப்பணித்தாரோ, யாருக்காக இவ்வளோ பாடுகளை பட்டாரோ, யாருக்காக இந்த தேசத்தை தேடி வந்தாரோ, யாருக்காக அநீதிக்காக போராடினாரோ, யாருடைய ஊழியத்தை நிலைநாட்டினாரோ, அந்த தெய்வனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே பேசிக் கொண்டிருங்கள். நான் மரித்த பிறகு என்னை குறித்து யாரும் பேச வேண்டும் என்று பேசக்கூடாது என்று சொன்னார் பிரியமானவர்களே. கடைசி வரி, வில்லியம் கேரியுடைய கடைசி வரிகள் இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இன்று நாம் எப்படி இருக்கிறோம், நான் எப்படி இருக்கிறேன், அதைத்தான் நம்ம யாக்கோபுல பார்க்க போகிறோம். நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் பாருங்க, அவர் அதிகமான கிருபையே அளிக்கிறாரே. உண்மை, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிருபை சத்தியமாக வந்து கிருபையின் மூலமாக ரட்சிக்கப்பட்டோம். தேவனுடைய கிருபை நமக்கு இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு வர்ற காரியத்தை தான் நம்ம காற்றுல பறக்க விட்டுறோம். மேலே இருக்கிற ஒரு காரியத்தை பிடிச்சிக்கிறோம், மீதி காரியத்தை நம்ம விட்டுறோம். டாக்டர்கிட்ட போனால் போதாது பிரியமானவர்களே, புரிந்து கொள்ளணும். டாக்டர்கிட்ட போனால், ஒருவேளை நீங்கள் டாக்டர் ரூமுக்கு போயிட்டீங்க, அவர்கிட்ட உங்கள் நோயெல்லாம் சொல்லிட்டீங்க, அவருக்கு பணத்தை கொடுத்துட்டீங்க, முடிஞ்சிச்சா? நோய் குணமாயிடுமா? இல்லை, புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு உங்கள் நோயை பற்றி சொல்லணும், அவர் உங்கள் நோய்க்கு என்ன செய்யணும்னு அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் மருந்து சீட்டு எழுதி கொடுப்பார். அதுக்கப்புறம் மருந்து சீட்டை மருந்து கடை கொண்டு போய் காசை கொடுத்து மருந்தை வாங்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மருந்து எத்தனை வேளைன்னு படிக்கணும், அதை எப்போ போடணும்னு பார்க்கணும், சாப்பிட்றதுக்கு முன்னால் சாப்பிட்றதுக்கு பின்னாலன்னு பார்க்கணும், கரெக்டான நேரத்துக்கு போடணும், எத்தனை வேளைன்னு போடணும், எத்தனை நாளுன்னு போடணும். பார்த்தீர்களா? இதை விட மிக மிக அதிகமான காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையாக சத்தியமாக வந்து உங்களுக்காக எனக்காக ரட்சிப்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் மீட்பையும் கொடுத்த பிறகு உங்களிடத்தில் எண்ணத்தில் அவர் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் அநேகம் பிரியமானவர்களே. ஏமாந்து போக வேண்டாம், வஞ்சிக்கப்பட்டு போக வேண்டாம். சத்தியத்தின் ஒரு பகுதியை மாத்திரம் இன்று எடுத்துக்கொண்டு மனம்போன போக்கில் வாழ்வதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. வில்லியம் கேரியிடமிருந்து கற்றுக்கொள்வோம். ஆதலால் பாருங்க, அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே, ஆதலால், அந்த ஆதலால் என்ற வார்த்தையை பார்க்கணும். அப்போ தொடர்ச்சியை பார்க்கணும். ஆ, தேவன் என் கிருபை அளிக்கிறார், தேவன் என்னை மன்னிக்கிறார், தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார் அப்படி என்று சொல்லிவிட்டு நாம் பழைய மனுஷ சுவாபத்திலே பழைய மனிதனாகவே பாரம்பரியமாக சபைக்குள்ளே இருப்பதனால என்ன பயன்? வில்லியம் கேரி அப்படி இருந்தால் இங்கிலாந்தில் இருந்திருக்கலாமே, கல்கத்தாவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையா? இந்தியாவுக்கு வந்து இவ்வளோ பெரிய மறுமலர்ச்சி செய்து மனைவி பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஊ அவர் மரிப்பதற்கு இறப்பதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆதலால் தேவன் பெருமையுள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறாராம். வேதாகமத்தில் தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் பதிவு செய்கின்ற இடம் இந்த இடம். எதுக்கு? தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். அதனால்தான் இந்த மாதிரி வசனத்தெல்லாம் வில்லியம் கேரி முன்னாலேயே கற்றுக்கொண்டபடியால் தான் ஆவியானவருடைய சொல்லுக்கும் வேதத்துக்கும் தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்தவராக அவர் இந்திய தேசத்திற்கு வந்தார் பிரியமானவர்களே. அப்போ தேவன் எதிர்த்து நிற்கிறாராம். எதுக்கு? பெருமைக்கு. தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. அப்போ சொல்லி இருக்கிறது என்றால் ஏற்கனவே சொல்லப்பட்டதை யாக்கோபு இங்கு ஞாபகப்படுத்துகிறார். அப்போ அநேக வேத வசனங்கள் சொல்லப்பட்டது சொல்லப்பட்டது எழுதியிருக்கிறது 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 திரும்ப திரும்ப இயேசு கிறிஸ்து ஞாபகப்படுத்துகிறார், அப்போஸ்தலர் ஞாபகப்படுத்துகிறார், பவுல் ஞாபகப்படுத்துகிறார், பேதுரு ஞாபகப்படுத்துகிறார், யாக்கோபு ஞாபகப்படுத்துகிறார், யோவான் ஞாபகப்படுத்துகிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே சொல்லப்பட்ட காரியம் நாம் மறந்து விட்டோம். ஏற்கனவே ஏற்கனவே சொல்லப்பட்ட காரியத்தெல்லாம் காற்றுல பறக்க விட்டுட்டோம். விட்டுட்டு இங்கும் அங்குமாக சில வசனங்களை நமக்கு சாதகமாக பிடித்து கொண்டு விட்டோம். அதனால் கிருபை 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 என்று நாம் சொல்லிக்கொண்டு கிருபையினுடைய மறுபக்கத்தை பாருங்க. மறுபக்கம் இதுதான், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அப்போ கிருபையினுடைய மறுபக்கம் எங்கே இருக்குதுன்னா தாழ்மை. நீ தாழ்மைப்படும் போதுதான் தேவன் கிருபை அளிக்கிறாராம். அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அப்போ இந்த தாழ்மை தேவ மனிதர்களுக்கு இருந்ததுனால்தான் ஏமி கார்மைக்கேல் அம்மையார், வில்லியம் கேரி, சீகன் பால், Hudson Taylor, David Livingstone, Adoniram Judson, இப்படி பல மனிதர்களை நான் சொல்லிக்கொண்டே போவேன். இவர்களெல்லாம் தங்களை தேவனுக்கு முன்பாக ஒன்றும் இல்லை என்று தாழ்த்தினால்தான் தேவன் இவர்களை அற்புதமாக உலகமறிய பல அறுவடைகளுக்கு தேவன் இவர்களை பயன்படுத்தினார். இன்று அறுவடை எங்கே? முதல் ஆட்கள் எங்கே? ஆட்கள் இருந்தால் தானே அறுவடை. ஏன் ஆட்கள் இல்லை? அப்போ இருக்கிற ஆட்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏன் ஆட்களை உருவாக்கவில்லை? அடுத்த கேள்வி எழும்புது பாருங்க. காரணம் என்ன? நான் சுயம், என் என் குடும்பம், என் வாரிசு, என் உறவுகள், பெருமை, புகழ், விளம்பரம், இதெல்லாம் அவங்க விட்டதனால தான் தேவன் அவங்களை வல்லமையாக பயன்படுத்தினார். இன்று எங்கே?
அப்படிப்பட்ட வல்லமை. அடுத்த வசனம் சொல்லுது, ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். பார்த்தீங்களா? அப்போ புரிஞ்சிக்கணும், பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறாரு. பெருமைங்கிற இடத்துல தாழ்மை இருக்காது. தாழ்மை இல்லைன்னா கிருபை இல்லை, கிருபை இல்லை. இந்த வசனப்படி அப்படிதான். யாருக்கு கிருபை அதிகமாக கொடுக்கப்படுது? அப்போ கிருபை கிருபை கிருபைன்னு சொல்கிறோன்னா பெருமை இருந்துச்சுன்னா கிருபை இல்லை. அப்போ உண்மையான தாழ்மை எங்கே கற்றுக்கொள்ள வேண்டும்? முதலாவது இயேசு கிறிஸ்துவிட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை போல நாமும் தாழ்மையாக இருக்கும்போது வேதவசனம் சொல்லுது, அவர் மரண பரியந்தும் தம்மை தாழ்த்தினார். அப்போ என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட அன்ற நாளில் மட்டும் இருந்த தாழ்மை அல்ல பிரியமானவர்களே. ரெண்டு வருஷம் தாழ்மை இல்லை, மூணு வருஷம் தாழ்மை இல்லை, இப்போ தாழ்மையை பறக்க விட்டுடலாமா? இல்லை. மரண முடிவு பரியந்தம் கிறிஸ்து தாழ்மையாய் இருந்தது போல நாமும் மரண முடிவு பரியந்தும் அந்த தாழ்மையை வெளிப்படுத்த வேண்டும், உலகத்துக்கும் சபைக்கும் குடும்பத்துக்கும் உறவுகள் மத்தியிலும். முடியுமா? அதற்காக தானே பரிசுத்தாவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். எனவே புரிந்து கொள்ள வேண்டும், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். தேவனுக்கு கீழ்ப்படிந்தாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு மூன்று பாயிண்ட்டை மட்டும் முக்கியப்படுத்துகிறோம். ஆறாம் வசனத்தில் ஆதலால், ஏழாம் வசனத்தில் ஆகையால், எட்டாவது வசனத்தில் அப்பொழுது, பத்தாவது வசனத்தில் அப்பொழுது. இதை இந்த ஆடியோ முடிஞ்ச பிறகு தியானித்து பாருங்கள். பரிசுத்தாவியான உதவியோடு நான் இதை தியானிக்கும் போது அநேக கேள்விகளை தேவன் என்னிடம் போடுகிறார். அப்போ பதிலை நாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. தேவனத்தில் நேர்மையான பதில் என்ன என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, தேவனுக்கு முன்பாக கீழ்ப்படிவோம், பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம். அப்பொழுது அவன் நம்மை விட்டு ஓடி போவான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எனவே வில்லியம் கேரிடமிருந்து நீங்கள் நானும் தாழ்மையை கற்றுக்கொள்வோம். நம்மை போல ஒரு சாதாரண ஒரு மனிதன் தான் அந்த வில்லியம் கேரி. சாதாரண ஒரு செருப்பு தைப்பவனை கொண்டு தேவன் வல்லமையாய் பயன்படுத்தினார் என்றால், இன்று உங்களையும் என்னையும் அவர் பயன்படுத்த வேண்டுமானால் நாம் தாழ்மைப்படுவோம். தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். இயேசு கிறிஸ்துவனுடைய சிந்தையை நாம் தரித்து கொள்வோம். அவர் மரணபரிந்தும் தாழ்த்தினது போல நாமும் தாழ்த்துவோம். அப்பொழுது தேவன் நம்மை கொண்டு இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு காரியம் செய்வார் என்பது உண்மை. அந்த உண்மைக்கு பாத்திரவான்களாக பாடுகள் மத்தியில் உண்மையாக ஊழியம் செய்ய, மறைந்திருந்து ஊழியம் செய்ய, எந்த புகழ் விளம்பர வஞ்சகத்துக்கு நாம் இடம் கொடுத்து விடாதபடி தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, சகோதரர் வில்லியம் கேரிக்கும் இருந்த அந்த தாகம், அந்த வைராக்கியம் இன்று எங்கள் மத்தியில் இல்லை ஆண்டவரே. அவர் தாழ்த்தினது போல நாங்கள் தாழ்த்தவில்லை. அவர்கிட்ட இருந்த அந்த தாழ்மை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு முன்பாக இருந்த தாழ்மையை நாங்கள் கற்றுக்கொண்டு உமக்கு முன்பாக தாழ்மைப்பட, பிசாசுக்கு எதிர்த்து நிற்க, பெருமைக்கு எதிர்த்து நிற்க தாழ்மையை அணிந்து உமக்கு முன்பாக உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.